இந்த rishabh pant ன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா, இந்த இன்னிங்ஸ்க்கு நடுவுலலாம் முதல்ல பேச மாட்டாராமா. ஏற்கனவே இப்படித்தான் வந்து அவர் Innings போய்க்கிட்டே இருக்கும்போது, ஆப்போசிட் டீம்ல இருக்கிற ஹாரி புரூக்கும், கீப்பரும் வாய் குடுத்து, எனக்கு ரெக்கார்ட்லாம் முக்கியம் கிடையாது. அதனால நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். நீ 3 நம்பர்ல போயா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாப்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற rishabh pant ஆக்சுவலா டீம்ல இருக்கக்கூடிய அதர் எண்ட் பேட்ஸ்மேன் கிட்டே, நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருக்கிறவர்கிட்டயே அதிகமா பேச மாட்டாராமா தன்னுடைய Innings சமயத்துல. ஏன்? என்ன நடந்துச்சு? செம்ம கோபத்துல கத்திருக்காரு ஒரு தடவை உள்ளுக்குள்ள வந்து மைண்டுக்குள்ள. வெளியே கத்த முடியல சீனியர் பேட்ஸ்மேன் என்ன பண்றது, ஒரு முறையை மட்டும் முறைச்சு விட்டு போயிட்டாராமா. என்ன நடந்துச்சுன்றதை பார்க்க போறோம் இந்த video. Boys girls, my hi from Bala. நம்ம இந்திய அணியுடைய பேட்டிங் கோச் ஆகிய தலைவர் பேட்டிங் கோச் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க கொஞ்சம் வந்து நீங்க நல்லா கொஞ்சம் இந்த கொட்டாக்னு ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, கொட்டாக் மஹேந்திரா பேங்க் கிடையாது, பேட்டிங் கோச் கொட்டாக். கொட்டாக் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் இப்படித்தாங்க rishabh pant வந்துட்டு கொஞ்சம் நல்லா பேசுவார், என்கிட்டலாம் வந்து சூப்பரா பேசுவார். சார் இந்த மாதிரி நான் பேட்டிங் பண்ணலாம்னு இருக்கேன் சார், என்னோட பேட்டிங்ல நான் எப்பெல்லாம் தெரியுமா ஆக்சுவலா ரன்ஸ் அடிப்பேன், எந்த இடங்கள்லாம் ஆப்போசிட் டீம் அட்டாக் பண்ணி போவேன் தெரியுமா, எந்த இடங்கள்லாம் வந்து நான் எப்படிலாம் ஆடுவேன் தெரியுமா, தன்னோட பேட்டிங்கை டீகோட் பண்ணி புரிய வைக்கிற அளவுக்கு ஒரு பேட்டிங் கோச்சுட்டு அவ்வளவு சூப்பரா பேசுவாராமா. பட் ஆனா அதை பத்தி மட்டும் பேசாம இருக்கிற இவரு அதர் பேட்ஸ்மேன் பத்தியும் இவர் இப்படி இப்படி ஆடுறாரு, அவர் அப்படி ஆடுறாரு, இதுல இருந்து நம்ம இதை கத்துக்கலாம், அதுல இருந்து அதை கத்துக்கலாம், இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாராம் பேட்டிங் கோச் கூட. ஆனா விளையாடும் போது பேசவே மாட்டாராம். இந்த டிஸ்கஷன், உன்னோட இன்புட்ஸை நான் வாங்கிக்கிறேன், நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ஆடுறேன், இந்த சீனே கிடையாது, தயவு செய்து என்கிட்ட எதையுமே ரொம்ப பெருசா டிஸ்கஸ் பண்ணிடாதீங்கன்றது தான் அவருடைய மிக முக்கியமான ஃபாலோ பண்ற பாலிசியாமா. அது வந்து அவருடைய பேட்டிங்கை பாதிக்கிறதாக அவர் வந்து கருதுறாரு. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய rishabh pant அவர்கள் ஒரு தடவை சத்தேஸ்வர் pujara கூட விளையாடிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்திருக்குது அப்படின்னா, சத்தேஸ்வர் pujara கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இங்க பேரு கொஞ்சம் பொறுமையா வாட்ச்ஃபுல்லா பார்த்து ஆடு, நம்ம விக்கெட்டை விட்டுறக்கூடாது, ஒரு மாதிரி போய்க்கு இருக்குது நிலைமை, சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்புட்டை கொடுத்துட்டாமா. இந்த இன்புட்டை கொடுத்த உடனே அவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படின்னு சொல்லி அவுட் ஆயிட்டாராம். இதுதான் நடந்திருக்குது இந்த ஆஸ்திரேலியா சீரிஸ். இது நடக்குது நான் சொல்றது இந்த ஆஸ்திரேலியா சீரிஸ் 2020-21 பார்டர் கவாஸ்கர் டிராஃபில rishabh pant ஃபைனல் டேல வந்து வச்சு வாங்கிட்டாரு. சரியான ஒரு மேட்சை காப்பாத்துறதுக்கான ஒரு Innings ஆடினார் அவர். முதல் செஷன்லயே வந்து அன்னைக்கு இறங்கி வந்து நின்னவர் வெறித்தனமான ஒரு 73 ரன் ஃபைனல் டேல அடிக்கிறார் ஃபர்ஸ்ட் செஷன்ல தான் ஒரு ஆள் மட்டுமே. நேத்தன் லயனை பாத்தீங்க அப்படின்னா 117 பால்ல 97 அடிச்சுக்கிற இவரு செஞ்சுரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வச்சு வாங்குறாரு நேத்தன் லயனை மொதல் பாலே 6க்கு. அப்படிப்பட்ட இவர்கிட்ட ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, சத்தேஸ்வர் pujara சொல்லியிருக்கிறாரு, கொஞ்சம் பார்த்து ஆடு மாப்பிள்ள, செகண்ட் நியூ பால் வரப்போகுது, கொஞ்சம் குரூஷியலா இருக்கும், அதனால பார்த்து ஆடுன்னு இருக்காராம். இவர் அப்பதான் அந்த லயனை என்ன பண்ணிக்கிறாருன்னா, வெண்ட் டவுன் the track, முதல் பால இறங்கி வந்து அடிச்சுக்கலாம்னு பார்த்துட்டாரு. திக் அவுட் சைட் எட்ஜ் ஆகி அவுட் ஆயிட்டார். இப்போ அதுல அவருக்கு என்னன்னா, நீ என்ன தேவையில்லாம இன்புட் கொடுத்து குழப்பிட்ட, நான் இறங்கி அடிச்சது பிரச்சனை கிடையாது, நீ என்னைய குழப்பிட்ட அப்படின்னு சொல்லி கோவமாயிட்டாராமா pujara மேல. அந்த ஒரு கோவத்துல வந்து இந்த டவுட்டை மைண்டில் கொடுத்து நான் டபுள் மைண்டடா ஆட வச்சிட்டேன், நான் சிங்கிள் மைண்டடா ஆடி தான் போட்டு வெளுத்திருப்பேன்ற ஒரு கோவத்துல அவர் ஒரு பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு கிளம்பி போயிட்டாப்லையா. அதுல இருந்தே பேசப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, rishabh pant கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருங்க. அவரை வந்து எந்த ஒரு பிளேயரையுமே நம்ம ஜாஸ்தியா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம். அவங்கள நம்ம ரொம்ப போட்டு இன்புட்டை கொடுக்கக்கூடாது. சும்மா மாப்பிள்ள கொஞ்சம் லைட்டா பால் டவுன் ஆகுது மாப்பிள்ள, நான் ஃபேஸ் பண்ணேன், ஆஃப் பிரேக் ஆகுது நிறைய, இல்லை லெக் பிரேக் ஆகுது, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. ஸ்விங் நல்லா ஆகுதுன்னு ஏதாவது சின்ன அவ்வளோதான் கொடுப்பாங்க. இப்படி ஆடு அப்படி ஆடு அப்படின்ற இன்புட்டை சில நேரங்களில் சில பேட்ஸ்மேன் கொடுக்கும்போது செட் ஆகாது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இவருக்கு நடந்ததாகவும், அதனால வந்து ஐயோ எப்பா நான் இனிமே வந்துட்டு பேச மாட்டேன்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையே வந்து ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. பட் rishabh pant நெவர்தலெஸ் 4000 ரன்களுக்கு மேல டெஸ்ட் கிரிக்கெட்ல அப்படிங்கிறத தாண்டி ஸ்ட்ரைக் ரேட்டு ஆவரேஜ்னு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மிகப்பெரிய நம்பர்ஸை செட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் அச்சீவ்மெண்ட்ஸ் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. கண்டிப்பாக அது தொடரதான் போகிறது. அவருடைய வே ஆஃப் பேட்டிங் வந்து ப்ராலிஃபிக்கான பேட்டிங்காக இருக்கும்போது who can question அப்படின்றதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. பண்ட்டுடைய இந்த கோபம், அந்த சம்பவம், அதை தாண்டி அவருடைய இந்த என்னை ஜாஸ்தியாக சொல்லாதீங்க, நான் பாட்டுக்கு ஆடுறேன் அப்படின்ற இந்த ஆட்டிடியூட். நீங்களும் ஒரு கிரிக்கெட்டராக இருந்து அந்த மாதிரி தான் இருப்பீங்களா? நீங்க கிரிக்கெட்லாம் ஆடும்போது எப்படி என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் படம். Okay, bye.